வணக்கம்ங்க, நான் Veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் ரோடு பெதப்பம்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயும் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் ஒட்டுன மாதிரிக்கே பார்த்தீங்கன்னா குளம் இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே வருங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா வீடு ஒன்று இருக்குதுங்க. 9 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 9 ஏக்கர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபீஸ்லேயே இருக்குதுங்க. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா பிரிச்சும் கூட எடுத்துக்கலாங்க. 3 ஏக்கர் 4 ஏக்கர் இந்த மாதிரி பிரிச்சும் கூட எடுத்துக்கலாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 9 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு ஃப்ரீ EB இருக்குதுங்க. இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டுங்க. இந்த லேண்டுக்கு ரெண்டு சைடுமே தார் ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 9 ஏக்கருக்கு தார் ரோடு ஃபேஸ் 2000 அடி கிடைக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, விவசாயம் பண்ணுறதுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூட் ஆகுங்க. இந்த லேண்டை ஒட்டினா அப்படியே குளம் இருக்கிறனால நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கிணறுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலால் இருக்குதுங்க. நல்லா பெரிய கிணறுங்க. 9 ஏக்கரும் தென்னந்தோப்பு பண்ணுற அளவுக்கு நல்ல சோர்ஸ் இருக்குதுங்க இந்த கிணத்துலைங்க.
இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துடுங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை, நெகமம், பெதம்பட்டிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நியரஸ்ட்டாக வருங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 50 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா 28 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. 9 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 55 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 9788822999, 9788822999. நன்றி, வணக்கம்.